Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C Group four தேர்வுக்கு ரெடி ஆகிட்ருப்பீங்க. உங்களுக்கான வகுப்பு தான் அது. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வகுப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கிளாஸில் உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டெர்ம், அதாவது செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டெர்மில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோரில் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு தனி வட்டி தான். தனி வட்டியில் மொத்தம் உங்களுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான். தனி வட்டினாலே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், தனி வட்டினாலே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சு வச்சா போதும். இதில் ஒன்றா பிரின்சிபல் ஒன்றா பிரின்சிபல் அசல் கேட்பாங்க, இல்லைனா நம்பர் ஆஃப் இயர்ஸ் வருடங்கள் எத்தனை கேட்பாங்க, இல்லைன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் என்ன. இந்த மூணில் தான் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கேட்பாங்க. அதாவது ஒன்றா அசல் கேட்பாங்க, இல்லைன்னா வட்டி கேட்பாங்க, இல்லைன்னா வருடம் எத்தனைன்னு கேட்பாங்க. இந்த மூணில் தான் ஒன்று மாறி வரும். நிச்சயமாக நீங்கள் இதிலேருந்து ஒரு சமம் எழுதிடலாம். இப்போது ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கு ஆண்டுக்கு ஒம்பது சதவீதம் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போது அசல் வந்து முப்பத்தஞ்சாயிரம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒம்பது சதவீதம், வருஷம் வந்து ரெண்டு வருஷம். ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், முப்பத்தஞ்சாயிரம் அசல் ரெண்டு வருஷம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒம்பது பை ஹண்ட்ரட். ஃபார்முலாவில் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், ஏன்னா எல்லாமே மேலே நம்மகிட்ட இருக்குது. இப்போ இதை கிராஸ் பண்ணால் இதில் ரெண்டு ஜீரோ, இதில் ரெண்டு ஜீரோ கட் பண்ணிக்கலாம். முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது ரெண்டால் பெருக்குனா ஏழ்நூறு, ஏழ்நூறு ரெண்டு ஒம்பது ரூபாய் ஆறாயிரத்தி முந்நூறு. அப்போது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒம்பது பர்சன்டேஜ் வருஷத்துக்கு வட்டி வீதம், ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி ஆகுதுன்னா ரூபாய் ஆறாயிரத்தி முந்நூறு. அடுத்த கொஸ்டின், அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷமிடமிருந்து ஆண்டுக்கு ஏழு சதவீதம் தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். இரண்டு ஆண்டுகள் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியையும் மொத்த தொகையும் கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ போன சம்மரியே தான் இதுவும். அசல் வந்து எட்டாயிரம் ரூபா, வருஷம் வந்து ரெண்டு வருஷம், இன்ட்ரெஸ்ட் வந்து ஏழு பர்சன்டேஜ். இப்போது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இல்லையா, ஒரே மாதிரி சம் நம்ம ரெண்டு மூணு போடுறப்போ உங்களுக்கு ஈஸி ஆயிரும். இப்போது அசல் எட்டாயிரம், ரெண்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் ரெண்டு, rate of interest seven by hundred எல்லாமே எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இதில் அதே மாதிரி ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கட் பண்ணிக்கலாம். எண்பது ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது இன்ட்டு ஏழு ஆயிரத்தி நூற்றி இருபது. இப்போ வட்டியும் மொத்த தொகையும் கேட்டிருக்காங்க. வட்டி மட்டும்னா இதை ஒன்று நிறுத்திக்கலாம். வட்டி மட்டும் எவ்வளோ ரூபாய்? ஆயிரத்தி நூற்றி இருபது. மொத்த தொகைன்னா அசலோட வட்டி சேர்ந்துருச்சு. அசல் எட்டாயிரம், வட்டி வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது, ரெண்டு சேர்ந்து மொத்த தொகை எவ்வளோ? ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபது. அடுத்த கொஸ்டின், ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதத்தில் தனி வட்டியாக இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை செலுத்தினார் எனில் அசலை காண்க. இப்போது நாலு வருஷத்தில் nine point five five percentage வட்டி வீதம், வட்டி மட்டும் இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்து ஷீலா கட்டியிருக்காங்கன்னா அவங்க வாங்கின அசல் எவ்வளோ?
வட்டி மட்டுமே இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டியிருக்காங்க நாலு வருஷத்தில். என்ன இன்ட்ரெஸ்ட்டில்? நைன் பாயிண்ட் ஃபைவ் சதவீதத்தில். அப்போ அவங்க வாங்கின அமௌண்ட் எவ்வளோ, அசலை காண்க. இப்போ தான் சொன்னேன், ஒன்றா பிரின்சிபல் இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், வருஷம், இந்த மூணில் ஏதாவது ஒன்று கேட்பாங்கன்னு இந்த கொஷினில் பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. இப்போது சீலா வந்து எவ்வளோ வட்டி கட்டியிருக்காங்க? இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. வருஷம் நாலு வருஷம், ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம். இப்போது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இல்லையா ஃபார்முலா. இப்போது நமக்கு என்ன வேணும்னா இன்சியல் வேணும், அதாவது பிரின்சிபல் எவ்வளோ காசு, அசல் எவ்வளோன்னு தெரியணும். அப்போ அசல் மட்டும் அப்படியே வச்சுட்டா இந்த என்ஆர் இருக்கும், என்ஆர் பை ஹண்ட்ரட் இருக்கும். இந்த ஹண்ட்ரடையும் இதையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரடையும் இதையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போது hundred I equal to P N R, hundred I equal to P N R குறுக்கு பெருக்கல். நமக்கு தேவை பிரின்சிபல் தானே. பிரின்சிபல் மட்டும் இந்த சைடு வச்சுன்னா இந்த ஹண்ட்ரட் I by NR கீழே வந்துடும். இந்த என்ஆர் பி இங்கேயே வச்சுன்னா அடுத்தது இந்த ரெண்டு என்ன வந்துடும், இந்த பக்கம் வரப்போ டிவைட் ஆயிரும். ஹண்ட்ரட் I by NR. பாருங்கள், பிரின்சிபல் மட்டும் லெஃப்ட் சைடு வச்சிட்டிங்கன்னா இது என்ன ஆகும், அந்த சைடு போகிறப்போ டிவைட் ஆகும். ஸோ நமக்கு வந்து இது என்னதுன்னா ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. ஐ வந்து நமக்கு எவ்வளோ அப்படின்னா மேலே ஐ எவ்வளோ, இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. வட்டி எவ்வளோ கட்டியிருக்காங்க, இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பை நம்பர் ஆஃப் இயர்ஸ் நாலு வருஷம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒம்பது புள்ளி அஞ்சு. இப்போ இந்த நாலுக்கும் இந்த நூறுக்கும் இருபத்தஞ்சி தடவை இதெல்லாம் நீங்கள் மல்டிபிள் பண்ணி எல்லாம் டிவைட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். அசல் எவ்வளோ, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். அடுத்த கொஸ்டின், பாஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறை கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் ரூபாய் பதினொன்றாயிரத்தி ஐம்பதை செலுத்தி கடனை அடைத்தார் எனில் வட்டி வீதம் எவ்வளவு? போன சம்மில் அசல் கேட்டாங்க, இந்த சம்மில் வட்டி வீதம் ஆர் கேட்டிருக்காங்க. போன சம்மில் பிரின்சிபல் பி கேட்டாங்க, இப்போது ஆர் கேட்டிருக்காங்க. இப்போ பாஷா வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினார் பேங்க்கில். அவர் மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வந்து பதினொன்றாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டியிருக்காரு. அப்படின்னா மூணு வருஷமும் வருஷமும் தெரியும், அவர் வாங்கினதும் தெரியும், மொத்த அமௌண்ட் கட்டின அமௌண்ட்டும் தெரியும். வட்டி வீதம் எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த தொகை வந்து பதினொன்றாயிரத்தி ஐம்பதில் அவர் வாங்கினது எட்டாயிரத்தி ஐநூறு. பதினொன்றாயிரத்தி ஐம்பது ரூபாயில் வாங்கின தொகை எட்டாயிரத்தி ஐம்பது மைனஸ் பண்ணிடலாம். பண்ணிட்டா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். அது இல்லாமல் வருஷம் வந்து மூணு வருஷம், நம்பர் ஆஃப் இயர்ஸுங்க மூணு. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரியாது. இப்போ இதை போன சம் மாதிரியே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இப்போ இந்த ஹண்ட்ரடும் இந்த ஐயும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். Hundred I equal to P N R. போன சம்மில் பிரின்சிபல் மட்டும் இந்த சைடு வச்சோம், இந்த சம்மில் ஆர் மட்டும் இந்த சைடு வச்சா இந்த பிஎன் அந்த சைடு வந்து டிவைட் ஆயிரும். இப்போ இந்த ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கலாம். ஐ நமக்கு தெரியும், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான் I. Two five five zero by three into prince, இது வந்து என்னது வருஷம் இன்ட்டு பிரின்சிபல் அவங்க வாங்கின அமௌண்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு. நம்ம இதெல்லாமே கிராஸ் பண்ணோன்னா உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ்னு வரும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பை இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இப்போ வட்டி வீதம் எவ்வளோ?
பத்து சதவீதம். அடுத்த கொஸ்டின், ஆண்டுக்கு பதிமூணு சதவீதம் வட்டி வீதம் ஒரு தொகை பதினாறாயிரத்தி ஐநூறுலேருந்து எத்தனை ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாக உயரும்? இந்த கொஸ்டினில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் மாறிடுச்சு பதிமூணு பர்சன்டேஜில். அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும்? பதினாறாயிரத்தி ஐநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆகுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? வருஷத்துக்கு பதிமூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் அப்படின்னு இந்த இந்த கொஷினில் ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிற ஒன்றா பி அப்படின்னு கேட்பாங்க பிரின்சிபல், இல்லைன்னா என்னது ஆர் கேட்பாங்க, இல்லைன்னா என் கேட்பாங்க. இந்த சம்மில் என் கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை வருஷத்தில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஆகும் அப்படின்னு. இது பிரின்சிபல், இது மொத்த தொகை, வருஷத்துக்கு பதிமூணு பர்சன்டேஜ். அப்போ எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னா மொத்த தொகை இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் போன சம் மாதிரியே பதினாறாயிரத்தி ஐநூறு மைனஸ் பண்ணிடலாம். ஸோ ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், அதே சேம் இந்த ஐயும் ஹண்ட்ரடையும் பண்ணிக்கலாம். Hundred I equal to P N R. இப்போ ஃபஸ்ட் சம்மில் பி நமக்கு கேட்டிருந்தாங்க, ரெண்டாவது சம்மில் ஆர் கேட்டாங்க, இப்போ என் கேட்டிருக்காங்க. ஸோ என் மட்டும் இந்த சைடு வச்சிங்கன்னா பிஆர் அங்கே போயிடும். ஸோ இந்த என் அப்படியே வச்சிங்கன்னா இங்கே ஹண்ட்ரட் இன்ட்டு இது ஆறாயிரத்தி வித்தியாசம், ஐங்கிறதுனா வித்தியாசம் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு, ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பை பிரின்சிபல் எவ்வளோ பதினாறாயிரத்தி ஐநூறு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பதிமூணு. இதெல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூற்றி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பை நூற்றி அறுபத்தஞ்சுன்னு வரும். இந்த ரெண்டை டிவைட் பண்ணிங்கன்னா மூணு. ஸோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை வருடங்களாகும்? மூன்று வருடங்களாகும். அதே மாதிரி இன்னொரு சம், ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வட்டி வீதம் ஒரு தொகையானது பதினேழாயிரத்தி எட்நூறுலேருந்து எத்தனை ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாக உயரும்? போன சம் மாதிரியே சேம் இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். போன சம் மாதிரி இப்போ பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறா கட்டின அமௌண்ட்டு, உயரும் அமௌண்ட்டு, அசல் எவ்வளோ பதினேழாயிரத்தி எட்நூறு, ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதம், வருடங்கள் எத்தனை? போன சம்மும் இது ஒன்று தான், நம்பர் தான் மாறி இருக்குது உங்களுக்கு. அப்படியே போன தடவை பதிமூணு பர்சன்டேஜ் வந்துச்சு, இந்த ரெண்டும் மாறி இருந்தது. ஸோ இந்த தடவை அப்படி கொஷின் நம்பர் தான் மாறி இருக்குது. சேம் அதே சம் தான், எத்தனை வருடங்கள் ஆகும்? இப்போ பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் பதினேழாயிரத்தி எட்நூறு மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது எவ்வளோ வருதுன்னா இருபது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா வருது. இப்போ சேம் அதே மாதிரி நமக்கு P N R by hundred, hundred I equal to P N R, நமக்கு என் மட்டும் வேணும், ஹண்ட்ரட் I by PR போன சம் மாதிரியே தான். இப்போ ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருபத்தொன்று முப்பத்தி ஆறு பை அசல் வந்து பதினேழாயிரத்தி எட்நூறு இன்ட்டு வட்டி வீதம் ஆறு பர்சன்டேஜ். இதெல்லாமே நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம்னு வரும். ஸோ இரண்டு ஆண்டுகள்.
அடுத்த கொஷின், கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறுக்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபதுனில் வட்டி வீதம் காண்க. இதில் அடுத்த சம்மில் அதே மாதிரி வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. ஆனால் வருடமெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு ரெண்டு ஆண்டு மூணு மாத காலம்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இது வரைக்கும் ஈஸியாகவே பார்த்துட்டோம். இந்த மாதிரி சம் வரப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அசல் வந்து நாற்பத்தெட்டாயிரம், கடனாக வழங்கப்பட்ட அசல் எவ்வளோ? நாற்பத்தெட்டாயிரம். மேலே கொஸ்டினில் இருக்க அசல். இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலம், அதாவது எத்தனை வருஷம் அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலம் இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரெண்டு ஆண்டு அப்படியே வச்சுக்கலாம். மூணு மாத காலம்னா மூணு பை பன்னெண்டு, மூணு மாத காலம் இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதம், அதாவது வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் இல்லையா, அப்போ மூணு பை பன்னெண்டு. இப்போ இரண்டு ஆண்டுகள் தனியாக வச்சுக்கலாம். மூன்று மாத காலம்னா மூணு பை பன்னெண்டு, இது இதையும் கிராஸ் பண்ணனா ஒன்று பை நாலு, ஓ ஒரு மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு இல்லையா. இப்போ ரெண்டே கால் வருஷம், இரண்டு ஆண்டுகள் மூணு மூணு மாதங்கிறது ரெண்டே கால் வருஷம். இது நம்ம எல்சிஎம் எடுத்துக்கலாம். ஏழு நாலு எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது பை நாலு. இதுக்கு எவ்வளோ? ஒம்பது பை நாலு. ரெண்டு ஆண்டுகள் மூன்று மாதம்ங்கிறது நம்ம எண்ணுக்கு பதிலாக என்னென்னு சப்ஸ்டிட் பண்ணலன்னா ஒம்பது பை நாலுன்னு எழுதிக்கலாம். வட்டி வீதம் எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. இது நம்ம அழகாக போன சம் மாதிரியே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆறு மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். இப்போ I equal to P N R by hundred, நமக்கு hundred I equal to P N R இல்லையா, hundred I equal to P N R, hundred I equal to P N R. இப்போது இப்போ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிக்கங்க. எவ்வளோ? ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அசல் எவ்வளோ? நாற்பத்தெட்டாயிரம். இதுலேருந்து இந்த மைனஸ் பண்ணால் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதா? இப்போ ஆறு மட்டும் அந்த சைடு பண்ணால் ஹண்ட்ரட் I by PN தானே. ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. ஐ வந்து எவ்வளோ? ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது வித்தியாசம். ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது பை அசல் எவ்வளோ? நாற்பத்தெட்டாயிரம் இன்ட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் ஒம்பது பை நாலு. ரெண்டே கால் வருஷங்கிறது ஒம்பது பை நாலு. இப்போது இந்த நாலு வந்து என்ன பண்ணலாம், நாலுக்கும் நாற்பத்தெட்டாயிரத்துக்கும் முதல்ல கிராஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இதில் ரெண்டு ஜீரோ இதில் ரெண்டு ஜீரோ கட் பண்ணிட்டா நானூற்றி ஐம்பது நாலால் உங்களுக்கு நூற்றி இருபதுன்னு வரும். அதே மாதிரி இதில் ஒரு ஜீரோ இதில் ஒரு ஜீரோ கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தாறு, எழுநூற்றி ஐம்பத்தாறு பை இதில் எவ்வளோ இருக்குன்னா பன்னெண்டு இன்ட்டு ஒம்பது நூற்றி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தாறு பை நூற்றி எட்டு. இது எல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா ஏழு சதவீதம். வட்டி வீதம் எவ்வளோ? ஏழு சதவீதம். இந்த ஆண்டு மட்டும் இந்த மாதிரி வரப்போ கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் பன்னிரெண்டு சதவீதம் தனி வட்டி வீதம் பதினேழாயிரமாக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. இப்போ அசல் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு அமௌண்ட்டு மூணு வருஷத்தில் பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் பதினேழாயிரம் ரூபா நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அசல் எவ்வளோ? நம்ம போட்ட முதல்ல அசல் எவ்வளோ அப்படிங்கிறதான் தெரியல, அதான் கண்டுபிடிக்கணும். மொத்த தொகை ஏ பதினேழாயிரம் ரூபா, வருஷம் மூணு வருஷம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பன்னெண்டு அப்படின்னா பிரின்சிபல் எவ்வளோ, அசல் எவ்வளோ? I equal to A minus P, அதாவது A equal to P plus I, எப்படி வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். இப்போது நமக்கு பிரின்சிபல் தெரியாது.
P plus P N R by hundred, principal plus principal by அதாவது வட்டி வீதம் இல்லையா, ஹண்ட்ரட். இப்போ பி இந்த ரெண்டுலேயுமே காமனாக பி இருக்குது. ஒரு பி வெளியே எடுத்துட்டால் இங்கே ஒன்று இருக்கும், இங்கே இந்த இடத்துல ஒன் இருக்கும். ரெண்டுலேயுமே பாருங்கள் காமனாக பி இருக்குது. ஒரு பி வெளியே எடுத்துட்டால் இங்கே ஒன்று இருக்குது. One plus N R by hundred, one plus N R by hundred. அசல் கண்டுபிடிக்கிறதுக்கு one plus N R by hundred. இப்போது ஏ நமக்கு தெரியும் பதினேழாயிரம் ரூபா கிடைச்ச தொகை வந்து பதினேழாயிரம் ரூபா. பிரின்சிபல் தெரியாது, ஒன் அப்படியே வச்சுங்க. ப்ளஸ் வருஷம் மூணு வருஷத்தில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பன்னெண்டு மாதம், சரி பன்னெண்டு சதவீதம் மூணு மாதம், மூணு வருடங்கள், மூன்று வருடங்கள் பன்னிரெண்டு சதவீதம் வட்டி வீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போது இந்த ஹண்ட்ரடுக்கும் இதுக்கும் நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். இது வந்து த்ரீ டைம்ஸ், இது டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ். ஃபோர் டேபிளில் டுவெல் வந்து த்ரீ ஃபோர்ஸ் ஆர் டுவெல், அதே ஃபோர் டேபிளில் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போது three three are nine, nine இல்லையா, nine by twenty five, one plus nine by twenty five. இதை நம்ம எல்சிஎம் எடுத்தால் இருபத்தஞ்சி ஒன் டு ஒன்று இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒம்பது முப்பத்தி நாலு பை இருபத்தஞ்சி, முப்பத்தி நாலு பை இருபத்தஞ்சி. இப்போ பி இன்ட்டு முப்பத்தி நாலு பை இருபத்தஞ்சி. இந்த பக்கம் என்ன இருக்குது? பதினேழாயிரம் இருக்குது. அப்போது நமக்கு பிரின்சிபல் மட்டும் வேணும் இல்லையா, அதுதானே கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் வச்சிங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம். இந்த முப்பத்தி நாலு பை இருபத்தஞ்சி அன்சைடு வர்றப்போ என்னாகும்? இருபத்தஞ்சி பை முப்பத்தி நாலு ரெசிப்ரிக்கல் ஆகும் இல்லையா, தலைகீழாகும். இந்த ரெண்டும் அப்படியே மாறிடும். அந்த சைடு வர்றப்போ இருபத்தஞ்சி பை முப்பத்தி நாலு ஆகும். இதெல்லாம் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அசல் எவ்வளோ? பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. அடுத்த கொஸ்டின், அசல் நாற்பத்தி ஆறாயிரத்தை ஒரு ஆண்டு ஒன்பது மாத காலத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது உயர்ந்ததெனில் வட்டி வீதம் காண்க. எல்லாம் ஒரே மாதிரி சம்முதான். இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு அசல் எவ்வளோ? நாற்பத்தி ஆறாயிரம். அதாவது பிரின்சிபல் வந்து நாற்பத்தாறாயிரம். ஒரு ஆண்டு ஒன்பது மாத காலம், ஒரு ஆண்டு ஒன்பது மாத காலம். பிறகு தனி வட்டி மூலம் நம்ம மொத்த செலுத்தும் தொகை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. நாற்பத்தாறாயிரம் ரூபாய் காசுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா உயர்ந்தது, அந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னா வட்டி வீதம் எவ்வளோ? எத்தனை வருஷத்தில்? ஒரு வருஷம் ஒம்பது மாதத்தில், ஒன்றே முக்கால் வருஷத்தில் அப்படின்னா வட்டி வீதம் எவ்வளோ? இப்போ இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம மொத்த தொகையிலேருந்து வாங்கினதை மைனஸ் பண்ணிக்கலாம். ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரியாது. இப்போ formula I equal to P N R by hundred. இது வந்து நமக்கு ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது வித்தியாசம். வாங்கின காசுலேருந்து மொத்தம் இதுலேருந்து மைனஸ் பண்ணது இவ்வளோ வந்திருக்கு உங்களுக்கு. இது நா நாற்பத்தி ஆறாயிரம் பிரின்சிபல். இது ஒன்றே முக்கால் வருஷம் இல்லையா, ஒன்றே முக்கால் வருஷம் அப்படிங்கிறத இப்போது ஒன்றே முக்கால் வருஷம், அதாவது ஒரு ஆண்டு ஒன்பது மாதங்கள். முதல்ல ஒரு சம்பளம் கடைசி சம்பளம் சொல்லியிருந்தேன், ஒரு ஆண்டு ஒன்பது மாத காலங்கள். அதாவது அங்கே மூணு மாதம் பார்த்தோம், இங்கே ஒன்பது மாதம். ஒரு ஆண்டு ஒன்பது மாதம் பை டிவைடட் பை டுவெல் இல்லையா? பன்னெண்டு மாதத்தில் ஒம்பது மாதம், அப்போது ஒன் நைன் பை டுவெல். இந்த நைன் பை டுவெல் நம்ம கிராஸ் பண்ணலாம். மும்மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு. அப்போது ஒன்று மூணு பை நாலு இல்லையா? ஒன்று மூணு பை நாலு நம்ம எல்சிஎம் எடுத்தால் ஒரு நாள் நாலு ப்ளஸ் மூணு ஏழு பை நாலு. அதுதான் இங்கே செவன் பை ஃபோருன்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம். என்னுக்கு பதிலாக செவன் பை ஃபோருன்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம். இன்ட்டு ஆர் தெரியாது. அப்போது ஆர் மட்டும் வேணும் அப்படின்னா, ஆர் மட்டும் வேணும்னா இந்த ரெண்டை நம்ம பெருக்கலாம். எதே ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது இன்ட்டு நூறு, இந்த ரெண்டு குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். டிவைடட் பை நாற்பத்தி ஆறாயிரம், ஏழு பை நாலு இருக்கு இல்லையா? ஏழு பை நாலில் இந்த நாலு வந்து மேலே போயிடும். இந்த ஏழு பை நாலு இருக்கு இல்லையா? இங்கே செவன் பை ஃபோரில் கீழே உள்ள ஃபோர், அதாவது டினாமினேட்டரில் உள்ள ஃபோர் வந்து மேலே போயிடும். அப்போ ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது இன்ட்டு நூறு இன்ட்டு நாலு பை நாற்பத்தாறாயிரம் இன்ட்டு ஏழு. இதெல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணிங்களா உங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எட்டு அப்படின்னு ஒரு எயிட் பர்சன்டேஜ் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி சம்ஸ் தான் வந்து நிறைய கேட்பாங்க. இதே ஃபார்மேட் தான். அதாவது ஒன்றா பிரின்சிபல் அல்லது இன்ட்ரெஸ்ட் அல்லது நம்பர் ஆஃப் இயர்ஸ், இதுதான் கேட்பாங்க. இது மாதிரி நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் இதோடைய கண்டினியூ பார்க்கலாம். அதாவது அடுத்த கிளாஸில் இதோடைய, அதாவது தனி வட்டி இன்றைக்கி பார்த்துருக்குறோம். அடுத்தது கூட்டு வட்டி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இப்படி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.